இந்த உடல் பாகங்கள் துடிக்குதா? அப்போ அதிர்ஷ்டம் வரப்போகுது. துடி சாஸ்திரம் கூறுவது என்ன? உடல் பாகங்கள் துடிச்சதுன்னா அதிர்ஷ்டம் வருமா அப்படின்றத பத்தி பார்க்கலாம். துடி சாஸ்திரம் ஜோதிட சாஸ்திரத்துடைய ஒரு பகுதியான துடி சாஸ்திரம் நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய நல்லது கெட்டது ரெண்டையுமே நம்ம உடம்பு வெவ்வேறு சமிக்கைகள் மூலமா வெளிப்படுத்துறதா சொல்லுது. அந்த வகையில நம்ம உடம்புல சில நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடி அல்லது அதிர்ஷ்டம் வரப்போறதுக்கு முன்னாடி சமிக்கை காட்டும் ஆஹ் அப்படின்னு சொல்லி எத்தனை பேருக்கு தெரியும்? அதை பத்தி துடி சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். கண். துடி சாஸ்திரத்துப்படி இடது கண் துடிச்சதுன்னா பல நாட்களா எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி சீக்கிரமா வந்து சேரும். அதுவே வலது கண் துடிக்கும் பட்சத்துல நீண்ட நாள் கனவு நிறைவேறும்னு சொல்லப்படுது. நெற்றி. நெற்றி துடிக்கிறது பண வரவுக்கான அறிகுறியா இருக்கு. அதாவது பணிபுரிய இடத்துல கூடிய ஊதிய உயர்வு, லாபகரமான வணிக ஒப்பந்தம், தொழில் லாபம் இந்த மாதிரி ஏதோ ஒரு வழியில வந்து சேரும். புருவம். புருவம் துடிக்கிறது விருப்பங்கள் நிறைவேறதுக்கான ஒரு அறிகுறின்னு துடி சாஸ்திரத்துல சொல்லப்படுது. அதாவது வாழ்க்கையில நேர்மறையான ஆற்றலோட உங்களுடைய கனவுகள் நிறைவேறதுக்கான காலமா இருக்கும் அப்படின்றது குறிக்கிறதுடைய அடையாளமா இருக்கும். இடப்பக்க நெற்றி. இடது பக்கம் நெற்றி துடிச்சதுன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரப்போறதான அறிகுறியா இருக்கும். இடது பக்கம் நெற்றி துடிக்கிறது வாழ்க்கையுடைய முன்னேற்றத்துக்கான பயணத்தை மேற்கொள்ள போறதா துடி சாஸ்திரம் சொல்லுது. நெற்றி துடிச்சா உற்சாகமா இருங்க. வலப்பக்க நெற்றி. வலப்பக்க நெற்றி துடிக்கிறது வாழ்க்கையில செல்வம், மரியாதை, வெற்றி வர்றதுக்கான அறிகுறி. பல வழிகளை வருமானம் பெருகும் அப்படின்னு துடி சாஸ்திரம் சொல்லுது. தலையின் பின்புறம். தலையுடைய பின்புற பகுதி நடுங்க ஆரம்பித்ததுன்னா ஒரு வெளிநாட்டு சாகசத்தை மேற்கொள்றதுக்கான அதிர்ஷ்டமான அறிகுறின்னு சொல்லப்படுது. அல்லது வேலையில இடமாற்றம், பயண வரவு இதெல்லாமே குறிக்கும். மீசை துடித்தல். மீசை துடிக்கிறது நிதி ஆதாயங்கள் உருவாக்குறதுக்கான அதிர்ஷ்டமான அறிகுறி. கனவுகள் நிறைவேறதுக்கான காலகட்டமா அது அமையும். மீசை துடிக்கிறது வர இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களுடைய முதல் அறிகுறி. கன்னம் துடிக்கிறது. கன்னத்துடைய வலது பக்கத்துல துடிப்பு ஏற்படுறது நிதி சிக்கல்ல இருந்து விடுபடுறதுக்கான அறிகுறி அப்படின்னும், அதே சமயம் இடது பக்கத்துல துடிச்சா அது கருத்து வேறுபாடுகளையும் அவமதி அவமரியாதைகளையும் குறிக்கும்னு துடிசாஸ்திரம் சொல்லுது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.